வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இன்று மூன்று பிரதானமான விடயங்கள் அதிகமாக பேசப்பட்டவை. செம்மணி புதைகுழி அகழ்வின் நான்காம் நாள் இன்று அங்கே வெளிப்படுத்தப்பட்ட மனித உடலங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விடயங்களை எங்களுக்கு சொல்லி வருகின்றன. இன்று மனதை உருக்குகின்ற விதமாக, மனிதாபிமானம் மற்றவர்களுக்கும் கொஞ்சமாவது இரக்கம் வரச் செய்கின்ற விதமாக ஒரு சிறுவன் அல்லது சிறுமியின் மனித உடலம் அந்த எண்பு தொகுதி மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு சேர்த்து பாடசாலை பை ஒன்றும் சில வளையர்களும் மீட்கப்பட்டிருப்பது இப்போது இந்த விடயத்தை இன்னும் அதிகமான சட்ட ரீதியிலான அணுகுமுறையை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. நீதி எங்கே என்று மக்கள் இப்பொழுது கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கான பதிலை இந்த அரசாங்கமாவது வழங்குமா என்பதுதான் இப்போது நாங்கள் முன்வைக்கின்ற கேள்வி. இரண்டாவது விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி முன்னாள் முதல் பெண்மணியான ஷிராந்தி ராஜபக்சவின் கைது தொடர்பானது. இவரை கைது செய்ய முயற்சி ஒன்று நடந்ததா? அதை தடுப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்னாள் ஜனாதிபதிக்கு கண்டி மகாநாயக்கர் மூலமாக தூது விட்டாரா? இப்படியான கேள்விகள் எழுந்திருக்க இதை மறுத்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இந்த விடயம் கொஞ்சம் சுவாரஸ்யமானது மட்டுமல்லாமல் செய்தி முக்கியத்துவம் வாய்ந்தது. இதிலே வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பாகவும் ஒரு சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசுவோம். மூன்றாவது விடயம், இலங்கையின் கடற்பரப்புகளிலே நேற்றும் இன்றும் இடம்பெற்ற சில விபத்துக்கள், மரணங்கள், மீட்கப்பட்ட மீனவர்கள் தொடர்பானது, அதுபோல சில கைதுகள் தொடர்பானது. இந்த விடயங்கள் பற்றி விரிவாக பேசுவோம். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கிடையில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை. சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு தகவல், டெங்கு நோய் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மற்றும் மரணித்தோரின் எண்ணிக்கை தொடர்பான அதிர்ச்சி தரக்கூடிய விடயம். இந்த வருடத்தின் அரைவாசி காலம் முடிவடைய போறது இந்த திங்கட்கிழமை ஜூன் முப்பதாம் தேதியோடு. இதற்கிடையில் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள் இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில். இது மட்டுமல்லாமல் டெங்கு நோய் காரணமாக பதினாறு பேர் மரணித்திருப்பது பற்றிய செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. முக்கியமாக மேல் மாகாணம், கிழக்கு மாகாணம், சபரகமுவ மற்றும் தென் மாகாணம் ஆகியன அதிகமாக டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட மாகாணங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. எனவே டெங்கு நோயை பரப்புகின்ற நுளம்புகள் பற்றி அவதானமாக இருங்கள். நாங்கள் இந்த பதினாறு மரணங்களுக்கு கவலைப்படுகிறோம். ஆனால் செம்மணி புதைகுழிகளிலிருந்து வெளிவருகின்ற மனித எண்பு தொகுதிகளை பார்க்கும் போது எத்தனை எத்தனை மனிதர்கள், அறுநூறு பேருக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் இந்த செம்மணி மனித புதைகுழிகளுக்குள் புதையின்றிருக்கலாம். அவர்கள் இராணுவத்தினராலும் போலீசாராலும் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்ற பட்டியலில் சேர்க்கப்பட்டு இங்கே அவர்கள் உயிரோடு இல்லாமல் செய்யப்பட்டிருக்கலாம் என்ற அதிர்ச்சி தரக்கூடிய பல்வேறு தகவல்கள் கடந்த காலங்களில் வெளியாகி இருந்தன. ஒரு சில உடலங்கள் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன. சில பேர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சோமரத்ன ராஜபக்ச என்ற முதலாவது பிரதான குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இன்னும் பல்வேறு இராணுவ உத்தியோகத்தர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைகள் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே இல்லாமல் போயின.
மிக நீண்ட காலமாக இது பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் கடந்த வருடத்தின் இறுதிப் பகுதியிலே கண்டெடுக்கப்பட்ட சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மனித எண்பு தொகுதிகளுக்கு பிறகு, அந்த மனித உடம்பு எச்சங்களுக்கு பிறகு இப்பொழுது மீண்டும் ஒரு தடவை இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாக தான் அண்மையில் அணையா விளக்கு போராட்டம் மூலமாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற அநீதிகளுக்கு நீதி வேண்டும் என்று மக்கள் போராட்டம் வெளிப்படுத்தப்பட்டது. இன்று நான்காவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை இன்று பாதி அளவு நேரம், அதாவது ஒரு மணி வரை இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் மேலும் பல மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதோடு பல தடயங்களும் இந்த நாளில் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுதான் இன்னும் பல அதிர்ச்சிகளையும் அதுபோல பொதுமக்களுக்கு இதையெல்லாம் பார்க்கும்போது அடக்க முடியாத கோபத்தையும் கொண்டு வருகிறது என்பது உண்மை. மொத்தமாக முப்பத்து மூன்று மனித எச்சங்கள் இவ்வாறு இதுவரை மீட்கப்பட்டுகின்றன. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மேலும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதோடு புதைகுடியிலிருந்து பல புதிய தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த மே மாதம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்றைய நாள் வரையிலான இந்த அகழ்வில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை முப்பத்து மூன்றாக இப்பொழுது உயர்ந்திருக்கிறது. அடையாளம் காணப்பட்ட முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்களில் இருபத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு இது மேலதிக ஆய்வுகளுக்காக பாதுகாப்பாக இப்போது வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக எலும்புக்கூடுகளுக்கு அருகில் எந்த விதமான பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இன்று இந்த அகழ்வின் போது ஒரு புதிய கண்டுபிடிப்பு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. சுமார் மூன்று அடி அளவுள்ள ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி, அதாவது இது நிச்சயமாக ஒரு சிறுவன் இல்லாவிட்டால் சிறுமியினுடையதாக இருக்க வேண்டும். அதற்கருகே ஆடை, முதல் தடவையாக ஒரு மனித எலும்பு தொகுதியானது இந்த சித்துப்பாத்தி மயானத்திலிருந்து மீட்கப்படுகிறது. ஆடைகளின் சில எஞ்சிய பொருட்களோடு, அதாவது முற்றுமுழுதாக உட்காத ஆடைகள். எனவே இந்த ஆடைகளில் காணப்படுகின்ற ஏதோ ஒரு விதமான அந்த பொருள் அந்த ஆடையை உக்கவிடவில்லை என்பது நிரூபணமாகிற விடயம். அதுபோல இது மிக நீண்ட காலம் புதைக்கப்பட்டதாக இருக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சில மனித உடற்கூற்று எச்சங்கள் இவ்வாறு மீட்கப்பட்ட வேளையில் ஒரு சில தடயவியலாளர்கள் அனுபவம் வாய்ந்த, இது பற்றிய அனுபவம் வாய்ந்த அந்த துறை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம், சில வேளைகளில் இது மிக பழையதாக இருக்கலாம், சந்தேகம்தான், அப்படியானதாக இருக்கலாம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது மீட்கப்பட்ட இந்த ஆடைகளின் எச்சம் எஞ்சிய பகுதி உட்காத பகுதியோடு காணப்பட்ட முதலாவது மனித எலும்பு தொகுதியாக இது மீட்கப்பட்டிருப்பதோடு, இந்த அகழ்வின் போது இந்த நாளில் மீட்கப்பட்ட வேளையில் சிறிய கண்ணாடி வளையல்கள், பிளாஸ்டிக் வளையல்கள், அதுபோல ஆங்கில எழுத்துக்கள் சில பொறிக்கப்பட்ட நீல நிற துணி கைப்பை ஒன்று, இது ஒரு பாடசாலை பையாக இருக்க வேண்டும். இந்த பாடசாலை பையை அடையாளம் கண்டவுடன் இந்த துணிப்பையானது முன்னர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அரச சார்பற்ற தொண்டு நிறுவனங்களால் பாடசாலை மாணவர்களுக்கு நிவாரணமாக வழங்கப்பட்ட புத்தக பைகளை ஒத்ததாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு அமெரிக்க நிறுவனம் முன்னைய காலத்தில் இது தொண்ணூறுகளின் பிற்பகுதியிலும் இரண்டாயிரமாம் ஆண்டின் ஆரம்ப காலகட்டத்திலும் இவ்வாறான இரண்டாயிரம் ஆண்டுகளின் ஆரம்ப காலகட்டத்திலும் இவ்வாறு இந்த புத்தக பைகளை பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி தகவல் அறிந்தோர் தடயவியல் நிபுணர்களோடு தொடர்பு கொண்டு இது பற்றிய விடயங்களை கொடுக்கலாம். எப்போது இந்த பாடசாலை இந்த நிறத்திலான இந்த இளநீல நிறத்திலான பாடசாலை பைகள் வழங்கப்பட்டன, அதுபோல் அதன் மெட்டீரியல், அதன் துணி ரகம் என்ன என்று சொல்லி குறிப்பிடலாம். காரணம், உட்காத துணியாக இது காணப்படுவதன் காரணமாகும். எனவே சமீப காலத்தில் புதைக்கப்பட்டவையாக இவை இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது.
இதன் அடிப்படையில் இப்பொழுது ஒரு பக்கம் பயங்கர கோபம் வேறு. காரணம், தென்னிலங்கை இதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இன்னமும் தங்களுடைய பாதுகாப்பு படையினரை, தங்களுடைய ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு படையினரை மனிதாபிமான யுத்தம் செய்து இறுதி யுத்தத்திலே தமிழ் மக்களை மீட்டவர்கள், எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் மீட்டவர்கள் என்று உறுதியாக நம்புகிறார்கள், விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு, அங்கே கண்டெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு நாளும் மீட்கப்படுகின்ற எண்புக்கூட்டு தொகுதிகளை பற்றி பரிதாபமாகவும் இரக்கமாகவும் கோபப்பட்டும் நியாயம் கேட்டு நாங்கள் பதிவு இடுகின்ற வேளையில் சிரித்து வைப்பவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள் தென்னிலங்கையிலே. கொடூர மனம் படைத்த மிருகங்கள். சரி, அவர்களுக்கு புரிய செய்ய நாங்கள் ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் சில பதிவுகளை இட்டு வருகிறோம். அப்படி இருக்கின்ற வேளையில் நம்மவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகளை திசை மாற்றி மடை மாற்றி தங்களுக்கான அரசியல் ஆதாயங்களை தேடுவோர், தங்களது அரசியல் இருப்புகளை வைத்துக் கொள்வோர். இல்லாவிட்டால் முன்னைய காலத்தில் நடந்த சில சம்பவங்களுக்காக இப்போது பழி வாங்குவதற்காக இந்த விடயத்தை கையாளுவோர், இந்த விடயத்தை திசை திருப்போர். இந்த விடயம் பார்த்து புலிகள் அந்த காலத்தில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டார்கள். இன்னும் பல்வேறு தமிழ் இயக்கங்கள் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டன. அவர்கள் செய்த சகோதர படுகொலைகள் தான் இவை என்று சொல்வோர் பல பேர் இருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இது புலிகள் கொன்று போட்ட இராணுவத்தினர் என்று சொல்கின்ற சிங்கள ஊடகங்கள் இருக்கின்றன. ஆமாம், மூன்று அடி உயரத்திலே பாடசாலை பையோடு ஒரு இராணுவத்தினர், இல்லாவிட்டால் சகோதர கொலைகளை புரிந்த புலிகள் இயக்கத்தின் எதிர் இயக்கங்கள் தான் இவ்வாறு புதைக்கப்பட்டன என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது இல்லையா? எவ்வளவு கொடூரமான மனநிலை இது. நிச்சயமாக இந்த விடயத்தில் மக்களது நியாயம், மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி நியாயங்களை குழி தோண்டி புதைக்கின்ற வரலாற்றில் மிக மோசமான துரோகிகளாக நாங்கள் இவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். இது மட்டுமல்லாமல் செலக்டிவ் கருணை உள்ளம் கொண்டவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கேயோ இருக்கின்ற காசாவுக்காக அழுவார்கள், எங்கேயோ நடக்கின்ற யுத்தத்தில் அடிகின்ற மக்களுக்காக அழுவார்கள். அமெரிக்காவிலோ ஆஸ்திரேலியாவிலோ இல்லாவிட்டால் ஏதோ ஒரு நாட்டிலோ துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு பாடசாலையில் நடத்தப்படுகின்ற துப்பாக்கிச் சூடுகள், அங்கே ஒரு சில சிறுவர்கள் கொல்லப்படுகின்ற வேளையில், ஒரு சில மனிதர்கள் கொல்லப்படுகின்ற வேளையில் அதற்கெல்லாம் அழுவார்கள். ஆர்ஐபி கண்ணீர் சிந்துவார்கள், ஆர்ஐபி போடுவார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். ஆனால் இலங்கையிலே, இலங்கைக்கு நாங்கள் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு சில கிலோமீட்டர்கள் தொலைவிலே இருக்கின்ற செம்மணி பகுதியிலே எந்தோ நடந்த மனித படு அவலங்கள், அதன் மூலமாக மீட்கப்படுகின்ற புதைக்கப்பட்ட அந்த உயிர் சடலங்கள் மீட்கப்படுகின்ற வேளையில் அதற்காக நீதி கோரி எந்த ஒரு கருணையையும் காட்ட மாட்டார்கள். எவ்வளவு கொடூரமான மனநிலை! இவர்களெல்லாம் தாண்டித்தான் இந்த விடயங்களில் நாங்கள் நீதி கோரி நிற்க வேண்டியிருக்கிறது. இப்போது நாங்கள் அரசாங்கத்திடம், இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றார்கள், ஏதோ ஒரு விதத்தில் நீதி நியாயம் கிடைக்கும் என்று. எனவே கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களுக்கு பொருத்தமான சரியான விஞ்ஞான ஆதாரங்களுடனான ஆய்வுகளை மேற்கொண்டு இதுக்கு நீதி நியாயங்களை பெற வேண்டும். சோமரத்ன ராஜபக்ச காலத்திலிருந்து வழங்கப்பட்ட வாக்குமூலங்கள், அந்த காலத்தில் இடம்பெற்ற விசாரணைகள், பெறப்பட்ட தடயங்கள் போன்ற பல்வேறு விடயங்களின் தொடர்ச்சியாக நியாயமான நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் தான் மக்கள் கேட்கின்றார்கள், எங்களுக்கு சர்வதேச ரீதியிலான விசாரணை, சர்வதேச தரத்திலான ஆய்வுகள் ஆகியவற்றை செய்யுங்கள் என்று. இப்போது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் செய்மதி படங்களின் உதவியோடு அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் ஈடுபடுவதை பற்றியும் இதற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பற்றியும் நான் இங்கே குறிப்பிட்டிருந்தேன். இப்போது இன்றைய நாளில் பகல் ஒரு மணியோடு நிறுத்தப்பட்ட இந்த அகழாய்வு பணிகள் திங்கட்கிழமை காலை முதல் மீண்டும் இடம்பெறவிருக்கின்றன. இன்னும் தோண்டப்படும் போது இன்னும் என்னென்ன விடயங்கள் வெளிவருமோ என்ற அச்சமும் பயமும் எங்களுக்கு தொடர்ச்சியாக நீடிக்கிறது. குழந்தைகள் எல்லோரும் இப்படி கொன்று புதைக்கப்பட்டுகிறார்கள் என்று வரும்போது இன்னும் என்னென்ன கொடுமைகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியிருக்குமோ என்று பதைபதைப்பும் ஒரு விதமான கோபமும் எங்களுக்கு ஏற்படவில்லையா?
இதை பார்த்து கூட இன்னும் பல பேர் இறங்கவில்லை என்பதுதான் மிக கொடுமையான விடயங்களில் ஒன்று. அதுவும் எம்மவர்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு பல பேரை இழந்த எம்மவர்களுக்கு எப்போது நீதி நியாயம் கிடைக்கும், இந்த நீதி கிடைக்குமா என்ற கேள்வியோடு தான் நாங்கள் அடுத்தடுத்த நாட்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த காலங்களில் ராஜபக்சகளின் ஆட்சியில் இடம்பெற்ற மிக கொடூரமான சம்பவங்களில் ஒன்று ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை. இவர் உடல் கருகிய நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முதல் தன்னுடைய காரில் இருந்து தீயில் கருகிய நிலையில் மீட்கப்பட்டிருந்தார். ஆரம்பத்தில் ஒரு வீதி விபத்து இது என்று சொல்லி போலீசாரால் ஆரம்பத்திலே கூறப்பட்டது. என்றாலும் பொதுமக்களுக்கு பலத்த சந்தேகம் இருந்தது. வசீம் தாஜுதீன் காணாமலாக்கப்பட்டு அவர் கடத்தப்பட்டதாக கருதப்பட்டது. எனவே காணாமலாக்கப்பட்டதான் இவ்வாறு அவர் விபத்து போல செய்யப்பட்ட ஒரு விபத்திலே உருவாக்கப்பட்ட விதத்தில் அவர் மரணமாகி இருந்தார். எனவே இது ஒரு கொலைதான் என்று சந்தேகிக்கப்பட்டது. இது தொடர்ச்சியாக மக்களால் வலியுறுத்தப்பட்டு வந்தது. அவரது உறவினர்களாலும் இன்னும் ஊடகர்களாலும் தொடர்ச்சியாக இது ஒரு கொலை சம்பவம், எனவே சரியான முறையில் விசாரணை இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வந்தது. அவரது உடலிலே காயங்களும் இருந்தன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் இடம்பெற்று நல்லாட்சி கால அரசாங்கம் வந்த வேளையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்ட வேளையில் தாஜுதீன் விபத்தில் இறக்கவில்லை, அவர் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு அவரது சடலம் கார்க்குள் வைத்து எரியூட்டப்பட்டது என்று சொல்லி தடயவியல் விசாரணைகளில் விடயம் தெரிய வந்தது. நேற்றைய தினம் முதல் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பணிப்பாளராக பதவியேற்றுக் கொண்ட ஷானி அபேசகர் தான் இந்த வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வருவர். அப்போது வெளியான விடயங்களில் வசீம் தாஜுதீனின் பற்கள், இடுப்பு எலும்புகள் உடைக்கப்பட்டிருந்தது. அதுபோல கழுத்திலே கூரிய ஆயுதத்தால் அவர் குத்தி சித்திரவதை செய்யப்பட்டதும் என்ற விடயங்கள் வெளியாகியிருந்தன. இதையெல்லாம் ஏன் இங்கே கொண்டு வருகிறேன் என்றால், இந்த விசாரணைகளின் போது அப்போதைய முதல் பெண்மணியாக இருந்த ஷிராந்தி ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவின் மனைவி, நாமலின் அம்மா, அவருடைய ஷிராந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான ஜீப் வாகனம் ஒன்று தாஜுதீனை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி விசாரணைகளில் தெரிய வந்ததாக சொல்லப்பட்டது. இந்த ஜீப் வாகனம் இவருக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. ஒரு நன்கொடை நிறுவனம் இவருக்கு இதை நன்கொடையாக வழங்கி இருந்தது என்று சொல்லி அப்போது குறிப்பிடப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்தில் பின்னர் இது ஒரு சிறிது காலம் பாதுகாப்பு பிரிவினராலும் பயன்படுத்தப்பட்டது. ஷிராந்தி ராஜபக்ச ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு தன்னுடைய உதவிகளை வழங்கிய வேளையில் அவரது தலைமையிலே இருந்த அந்த தொண்டு நிறுவனத்திலும் இது பயன்படுத்தப்பட்டது. எனவே இது ஷிராந்தி ராஜபக்சவின் வாகனம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. இதையடுத்து அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு விசாரணைகளின் அடிப்படையில் ஒன்று இந்த விடயம், அதுபோல நிதி மோசடி போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஷிராந்தி ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் என்ற விடயங்கள் வெளியாகியிருந்தன. நானும் ஒரு விடயத்தை ஒரு சில நாட்களுக்கு முதல் குறிப்பிட்டிருந்தேன். ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படக்கூடிய காலம் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அவர் அழைக்கப்படலாம் விசாரணைக்கு, பின்னர் கைது செய்யப்படலாம் என்று. அதாவது ஷிராந்தி ராஜபக்சவின் பெயரை குறிப்பிடாமல் ராஜபக்ச குடும்பத்தினர் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் ஷிராந்தி ராஜபக்சவின் கைது எது தொடர்பானது என்ற கேள்வி ஒரு முக்கியமானதாக இங்கே இருக்கிறது. இதில் ராஜபக்ச குடும்பத்தினர் விசாரணைகளுக்கு அழைக்கப்படுவது, கைது செய்யப்படுவது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து சமல் ராஜபக்ச மற்றும் அவரது மகன் சசீந்திர ராஜபக்ச என்று சொல்லி பட்டியல் இங்கே குறிப்பிட, இது உறுதிப்படுத்தப்படாத விடயங்கள் தான். ஆனால் ஷிராந்தி ராஜபக்சவின் கைதை தடுப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, இவருக்கு இன்னமும் பௌத்த மதகுருமாரிடம் பௌத்த அதி உயர்பிடங்களில் மிக பெரும் செல்வாக்கு இருக்கிறது.
அப்படியான விடயங்கள் தன் வசம் இருக்க அவர் பௌத்த மகாநாயக்கர்களை தொடர்பு கொண்டு, குறிப்பாக சிரேஷ்ட பௌத்த மகாநாயக்கர்கள் மல்வத்துப்பிட மகாநாயக்கரை தொடர்பு கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரடியாக உரையாடி இந்த கைதுகளை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர் கோரியிருப்பதாக ஒரு சிங்கள பத்திரிகையில் இன்றைய நாள் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் பரபரப்பாக அந்த சிங்கள பத்திரிகைகளில் பேசப்பட்டு பிறகு சிங்கள சமூக ஊடகவியலாளர்களாலும் பகிரப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கடந்த காலங்களில் நாடாளுமன்ற தேர்தல்கள் இடம்பெற்ற பிறகும் கூட ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் பிரசாரங்களில் ஈடுபட்ட வேளையிலும் அடிக்கடி இந்த மகாநாயக்க தேர்தல்களை சந்தித்திருந்தார், ஆசீர்வாதம் வாங்கியிருந்தார். ஆனால் கடந்த கால தேர்தல் பிரசாரங்களில் அதுபோல தேர்தலுக்கு முன்னதாக கூட Anura Kumara Dissanayake சமயத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை கடுமையாக கண்டித்திருந்தார் என்ற விடயத்தையும் இங்கே குறித்து காட்டிவிட்டு அடுத்த விடயங்களுக்கு போகலாம். அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த நாயக்கர்கள் மகாநாயக்கர்களின் சொல் நிச்சயமாக அரசியலில் அம்பலத்தில் ஏறும் என்ற அடிப்படையில் தான் ராஜபக்ச இந்த தூதை மேற்கொண்டதாக அந்த ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்டன. இதை நாமல் ராஜபக்ச என்று கடுமையாக மறுத்திருக்கின்றார். ஒரு விசேட அறிக்கை, மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடப்பட்டு அரசாங்கம் மேற்கொள்கின்ற மிக இழிவான முயற்சி இது, காரணம் கற்பனை குற்றச்சாட்டுகள், இது முழுதும் பொய்யானவை என்று குறிப்பிடுகின்றார். அரசாங்கம் தன்னுடைய முதலாவது வருட ஆட்சியில் இன்னும் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்யும் முதலே தன்னுடைய ஆட்சியில் அளித்த வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவில்லை, மக்களை ஏமாற்றிக் கொண்டு வருகிறது. எனவே தங்களது தோல்விகளை மறைப்பதற்காக அரசாங்கம் திட்டமிட்டு பரப்புகின்ற மதிப்புமிக்க மத தலைவர்களையும் அரசியல் சர்ச்சைகளுக்குள் இழுக்கின்ற மிக மோசமான செயற்பாடு இது, இழிவான முயற்சி இது என்று சொல்லி கடுமையாக இதை கண்டித்திருக்கிறார். தானும் தன்னுடைய ராஜபக்ச குடும்பத்தினரும் தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கல்களுக்குள் குறிவைக்கப்பட்டு தங்களை கைது செய்கின்ற, தங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை பரப்புகின்ற முயற்சிகள் ஈடுபட்டு வருகின்ற வேளையில் தாங்கள் சட்டத்தின் மீதும் நீதியின் மீது நம்பிக்கை வைத்து இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளிவருகின்ற முயற்சிகளில் இப்பொழுது ஈடுபட்டு வருகின்றோமே தவிர வேறு எந்த வகையிலும் இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்பித்து கூட தாங்கள் விடையவில்லை. எனவே இப்படி மஹிந்த ராஜபக்ச என்று நாட்டின் மதிப்புமிக்க ஒரு தலைவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என்று சொல்லி அவர் கடுமையாக இதை மறுத்திருக்கின்றார். இப்போது நாங்கள் இந்த வசீம் தாஜுதீன் வழக்கு மற்றும் அதிலே சம்பந்தப்பட்ட தடயங்கள், ஆதாரங்கள், இந்த வாகனங்கள் பற்றிய விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் தாண்டி இன்னும் ஒரு விடயத்துக்கு செல்வோமாக இருந்தால், நேற்று பதவி வழங்கப்பட்ட ஷானி அபேசேகர் இவரை பற்றியும் பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைத்தளத்தில் முன்வைக்கப்படுகின்றன. ஷானி அபேசேகர் மீது அல்ல, அவர் திறமையானவர், அவர் மிக நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரியாக செயற்பட்ட ஒருவர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமை அதிகாரியாக அவர் இருந்த வேளையில் தான் பல்வேறு விடயங்கள் இங்கே வெளிக்கொண்டு வரப்பட்டன. அவர்தான் ஆரம்பத்தில் இந்த ஷிராந்தி ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட வாகனம் பற்றிய விடயத்தையும் கொண்டு வந்த ஒருவர். இந்த டிஃபெண்டர் வாகனம் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு தாஜுதீனின் மரணத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இவருக்கு இது நன்கொடையாக வழங்கப்பட்டது ரெட் கிராஸ் என்று அழைக்கப்படுகின்ற செஞ்சிலுவை சங்கத்தினால் என்று சொல்லி ஒரு தகவலை வெளியிட்டவரும் அவர்தான். ஆனால் இப்போது ஷானி அபேசேகரவுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டிருப்பது முறையற்றது என்பதுதான் பல பேர் சொல்கின்ற முக்கியமான விடயம். காரணம் என்னவென்று சொன்னால், ஷானி அபேசேகர இன்னும் சில முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் கடந்த காலங்களில் தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தியின் மேடையை அலங்கரித்தவர்கள். எனவே இப்போது அவருக்கு வழங்கப்பட்டிருப்பது அறுபத்தி நான்கு வயதில் ஒரு அரசியல் நியமனம்.
அவருக்கு இப்பொழுது வயது கடந்து விட்டது. எனவே ஓய்வு பெறுகின்ற காலத்திலே அவருக்கு வழங்கப்பட்ட இந்த நியமனமானது கடந்த காலங்களில் தேர்தல்களில் பிரசாரங்களில் தங்களுக்கு உதவியாக இருந்ததற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற ஒரு லஞ்சம் என்று பல பேர் இங்கே குற்றம் சுமத்துகின்றார்கள். இது பற்றி மக்களான உங்களது கருத்துக்களை நான் அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருக்கிறேன். என்னதான் திறமையான அதிகாரியாக இருந்தாலும் அரசியல் மயப்படுத்தப்பட்ட பிறகு அவருக்கான அடையாளம் இப்பொழுது வேறாக மாறி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்போது அவருக்கு வழங்கப்பட்டது நேர்மையற்ற ரீதியிலான அரசியல் ரீதியிலான ஒரு பதவி கொடுப்பே என்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. முக்கியமாக தேர்தல்கள் இடம்பெற்ற அந்த காலத்திலே ரவி செனவிரத்ன, அதுபோல ஷானி அபேசேகர், இன்னும் பல முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக தேர்தல் பிரசார மேடைகளில் நின்று அவர்கள் தேசிய மக்கள் சக்தி உருவாக்கியிருந்த ஒரு தனி அமைப்பு, ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் இல்லாவிட்டால் முன்னாள் பாதுகாப்பு படையினர் என்று குறிப்பிடப்பட்டு ஒரு அமைப்பு, ரிட்டையர்ட் போலீஸ் கலெக்டிவ் என்று சொல்லி அந்த அமைப்பு சொல்லப்பட்டிருந்தது. எனவே இதன் மூலமாக அந்த காலத்தில் முன்னைய அரசாங்கங்களில் இடம்பெற்ற அதிகார துஷ்பிரயோகங்களை கண்டிப்பதற்கு இவர்களை பயன்படுத்தி அந்த பிரசாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு நன்றிக்கடனாகத்தான் இப்போது பதவி வழங்கப்பட்டிருக்கிறது என்ற விமர்சனங்கள் எழுந்திருப்பதை பார்க்கிறோம். தொடர்ந்து வரும் நாட்களில் ஷானி அபேசேகர் எடுக்க போன்ற நடவடிக்கைகள் சில வழிகளில் இவற்றுக்கான பதிலாக அமையலாம். இல்லாவிட்டால் இப்போது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரமாக கூட அமையலாம். அவதானித்திருப்போம். நேற்று இரண்டு வெவ்வேறு சம்பவங்களில் கடற்றொழிலாளர்களின் மரணங்கள் பதிவாகி இருந்தன. இரண்டு பேரை காணவில்லை என்று சொல்லி தேடப்பட்டு வந்தது. இன்றைய நாளிலும் காலை வேளையிலேயே தங்காலை பரவி வெல்ல கடற்பகுதி, அதாவது இலங்கையின் தென்பகுதியில் உள்ள கடற்பகுதியிலே ஒரு மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் ஆறு மீனவர்கள் நான்கு பேர் மீட்கப்பட்டதாகவும் காணாமல் போன இரண்டு பேரில் ஒருவர் சடலம் என்று பிற்பகல் வேளையில் மீட்கப்பட்டதாகவும் செய்தி வெளியாகி இருந்தது. மற்றும் ஒருவரை போலீசார் தேடிக்கொண்டிருந்தார்கள். நேற்றைய நாளில் இரண்டு சம்பவங்களில் ஒன்று பேருவளை மொரகொல்ல பகுதியிலே மீன்பிடிக்க சென்ற கடற்றொழிலாளர்கள் பயணித்த ஒரு படகு ஒன்று காணாமல் போயிருந்தது. இதற்கு பிறகு இரண்டு மீனவர்கள் சடலங்களாக இன்று காலை மீட்கப்பட்டிருந்தார்கள். பெந்தோட்டை கடற்பகுதியில் கரை ஒதுங்கியது நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டிருந்தார்கள். அதே போல தேவேந்திர முனை என்று அழைக்கப்படுகின்ற தெவந்துர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு வர்த்தக கப்பல் ஒன்றோடு மோதியதாக சந்தேகிக்கப்பட்டது. அது இப்போது உறுதிப்படுத்தப்படுகிறது. அந்த படகுக்கு ஏற்பட்ட சேதாரங்களை பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு பாரிய வர்த்தக கப்பலோடு அது மோதி இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அதிலே ஐவர் இருந்தார்கள். இன்று மாலை மேலும் ஒரு மீனவர் உயிரோடு மீட்கப்படுகின்றார். எனவே மூன்று பேர் மீட்கப்படுகின்றார்கள். ஐந்து பேரில் இரண்டு பேர் சடலங்களாக மீட்கப்படுகின்றார்கள். எனவே அந்த படகிலே பயணித்த அத்தனை பேரும் சடலங்களாகவோ உயிரோடோ கண்டுபிடிக்கப்படுகின்றார்கள். இந்த வேளையிலே அண்மை காலமாக இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கையின் கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுகின்றதை பற்றிய செய்திகள் பெரிய அளவில் வெளிவரவில்லை. கச்சதீவு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கான தூதுவர்கள் இந்த மீன்பிடி சம்பந்தமான விடயங்களை பற்றி பேசுவோர், மீனவர்களுக்கு இடையிலான சர்ச்சைகளை பற்றி பேசுவோர் என்று பல பேர் வந்து போயிருக்க, இந்த விடயங்கள் ஒரு சுமூகமாக இப்பொழுது கையாளப்படுகின்றன என்று பார்த்தால், இன்று இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்று காலை இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் எட்டு பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அத்தோடு அவர்கள் பயணித்த படகும் இப்பொழுது பறிமுதல் செய்யப்படுகிறது. இவர்கள் இப்பொழுது மன்னார் கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது.
இவை சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு செய்தியும் கிடைத்திருந்தது. இந்த இரண்டு வாரங்களில் நாட்டின் கடற்பிராந்தியங்களில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்று முப்பது பேர் கைது செய்யப்பட்டதை பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. கடற்படை என்று வெளியிட்ட ஒரு உத்தியோகபூர்வமான தகவலின் அடிப்படையில் இலங்கை கடற்படை, இலங்கை கடலோர காவற்படை மற்றும் மீன்வள நீர்வள திணைக்களத்தினால் மேற்கொண்ட முற்றுகை நடவடிக்கைகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தடை செய்யப்பட்ட மீன்பிடி நடைமுறைகள், மீன்பிடி வலைகள், அதுபோல பத்து டிங்கி படகுகள் ஆகியன இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவைதான் இந்த நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.